This is Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
ஸோ மக்களே, அவன் வந்து நம்ம பேக் டயரை நம்ம மாற்றியாச்சு ஜம்முன்னு. அப்பாடி. ஆனால் இங்கே இருக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்களா, அப்படியே மெதுவாக வெயில் ஏறுறான் பாருங்க. இவ்வளோ நேரம் நான் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாப்புல. இப்போ மறுபடியும் வேக்காடு வைக்கிறான். ரைடு பண்ணும்போது தான் கரெக்டாக வெயில் அடிக்கிறாங்க டேய். சரி ஓகே, நம்ம வந்துட்டு எல்லாம் செட்டப் பண்ணியாச்சு. Bye bye. சரி ஓகே, நம்ம வந்து இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போகலான்னு பார்த்து வீட்டுக்கு போகிறதா இருந்தால் இல்லை, நம்ம இப்போ பேக் டயர் மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் கிரிப்பு நல்லா இருக்குது, வளைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. ஏய், எப்படி அழகாக வளைக்க பார்த்தீங்களா, அப்படி நல்லா ஜம்முன்னு வளைக்கிறேன். அதனால் இப்போ வளைக்கிறதுக்கு வந்து இப்போ பிரச்சனையே இல்லாமல் வளைக்கிறேன், அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து நம்ம வீட்டில் வந்து கொலு வச்சிருக்கு. ஸோ அந்த நம்ம எப்படி கொலு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். இப்போ நான் ஈவினிங் போனதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ நான் வந்து அதாவது எங்கள் சித்தி, அதாவது எங்கள் அம்மாவோட தங்கச்சி வந்து அது நவதுர்கா, அதாவது அஷ்டலட்சுமி வாங்கி வச்சுருந்தாங்க. நவதுர்கா அங்கே பாருங்க, அஷ்டலட்சுமி வாங்கி வச்சுருந்தாங்க. அது வருஷம் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சில இது மூக்கு இதாகி கொஞ்சம் ஃபேடு அடிச்சுட்டு, அந்த கொலு பொம்மை வந்து கொஞ்சம் ஃபேடு அடிச்சுட்டு. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இப்போ கொலு புதுசாக ஒரு கொலு பொம்மை ஒன்று வாங்க போகிறேன். அஷ்டலட்சுமி ஒன்று வாங்கலான்னு எனக்கு கொஞ்சம் தோணின்னு இருந்துச்சு. அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நம்ம தூத்துக்குடிக்காரர் ஒருத்தர் நேசமணி நேசமணி கேமிங் சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. அந்த நேசமணி கேமிங்கில் வந்துட்டு அவர் இப்போ நேசமணி விளாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ்லாம் போட்டுட்ருக்காப்புல. அவர் வந்து அவர் இன்ஸ்டா ஐடியில் வந்து பா போட்டிருந்தாப்புல. எங்கே அப்படின்னா தூத்துக்குடியில் ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயிலில் வந்துட்டு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போய் கொலு பொம்மை என்ன அப்படி எப்படி இருக்குது பார்த்துட்டு நம்ம அந்த கொலு பொம்மையை போய் வாங்க போகிறோம் மக்களே. இப்போ நான் அங்கே கடையில் வந்து விசாரித்தேன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பாட்டு. அதாவது இப்படி நேராக போனீங்கன்னா பாலம் பாலம் ஏறி இறங்குனா உடனே இருக்குதா மக்களே. இந்த வளைக்கிற வளைச்சி நெளிச்சு ஓட்டுறதுல வந்துட்டு இப்போ எனக்கு வந்து தைரியமாக இருக்கு. நல்லா அப்படி வளைச்சு நெளிச்சு ஓட்டுறதுக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு பத்தியிலா. ரூல்ஸ் ஃபாலோ பண்றாங்க, அது ஒண்ணுக்கு முன்ன முன்னாடி வராங்க. ஏய் நல்லா ஜம்முன்னு இருக்கான். இப்போ தான் டயரை மாற்றினதுக்கப்புறம். இந்த அங்கே ஒரு சிவன் கோயில் எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஒரு கோயில் தெரியுது, அதுதான் சிவன் கோயில்னு நினைக்கிறேன். சரி, எதுக்கும் நம்ம கேட்டுக்கிடுவோம். ஆ வேத்து ஊத்துது. இந்த இது ஒன்று போட்டுற, இது ஹெல்மெட்டுக்குள்ளே ஒன்று போட்டிருக்கனே, அது வேற ஒன்று ஊத்துது. ம் ஏ சிவன் கோயில் எங்கே இருக்குது? சிவன் கோயில் தெரு இன்னும் நேராக போகணுமா? ஆ ரொம்ப நன்றி. ஆ பார்த்தீங்களா? எம்புட்டு கடை அம்மாடி. பார்த்தீங்களா நம்ம ஊர் அழகிகள். நம்ம ஊர் அழகில பார்க்கும் போது தான் எனக்கு இதான் ஃபீல் ஆகுது. ஃபீலு ஃபீலு பெங்களூர்லலாம் இருக்கிறதெல்லாம் பிள்ளைகளாடா. இங்கே பாருங்கடா எங்கள் ஊர் அழகிகளை. அண்ணா சிவன் கோயில், சிவன் கோயில் தெரு ரெண்டாவது லெஃப்டா? ஆ ரொம்ப நன்றி. ரெண்டாவது லெஃப்ட் ஆமுங்க. எடுத்துடு எடுத்துடு எடுத்துடு. ஆ இங்கே தான் பின்னாடி வந்துட்டு இருக்காப்புல. ஆ கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக. ம் இங்கே வந்து ஏதோ சிவன் கோயில் தெருவா. இந்தா நேர ஆப்போசிட்டில் நிறைய கடை, ஒரு கடை இருக்குது. சிவன் கோயில் சிவகவிதா. அச்சச்சோ, இந்த குழு பொம்மையெல்லாம் பார்க்கறதுக்கு மறந்துட்டனே. எங்கே இருக்கும்? கரெக்டாக மெஷர் பண்ணி வண்டி ஓட்டுறாங்க. ம் நம்ம சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. பட் இதை வந்து நம்ம இன்ஸ்டாவில் போய் பார்த்துருவோமா?
ஃப்ரெண்டு வேறு அனுப்பிச்சிருந்தான். எங்கே அனுப்பிச்சிருக்கான் எங்கே அனுப்பிச்சிருக்கான் எங்கே அனுப்பிச்சிருக்கான்? ஏ சித்து பேஜில் போகிறவன் இந்த நேரத்தில் நமக்கு டக்குன்னு வரவும் மாட்டானான். இங்கே இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிருக்கானா? என்ன கடைன்னு பார்க்குற. சக்தி கணேஷ் சக்தி கணேஷ் இதுதான் சிவன் கோயிலா என்னன்னு தெரியலையா. அண்ணா சக்தி கணேஷ் கடை எங்கே இருக்கு? சக்தி கணேஷ் கடை அக்கா, சக்தி கணேஷ் கடை எங்கே இருக்கு? சக்தி என்ன இருக்கு குழுவுமை? ஆ என்ன இருக்குல்லோ? ஓகே, சக்தி கணேஷ் என்ன இருக்குல்ல, இதுக்கு நேரம் ஆப்போசிட்ல இங்கே தான். ஆ இந்த தான் இந்த இதுதான் போட்டிருக்காங்க, இதான் கரெக்டு தான். அப்படியே வண்டியை திருப்பு. நான் பார்க்கிங்க போட்டுருவோமா? லக்ஷ்மி. ஸோ மக்களே, நம்ம வந்து இந்த கடைக்கு போய் பார்த்தோம். பட் ஆனால் எதுவுமே நம்மளுக்கு வந்து முக அமைப்பு இல்லை. ஸோ வீடியோ போடுறவங்கிட்ட வந்துட்டு தயவுசெய்து சொல்கிறேன், அந்த கடைக்கு போய் பார்க்குறது வந்து வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நேசமணி அண்டு நிறைய வீடியோ பண்ணுற மக்களுக்கு வந்துட்டு நான் சொல்கிறேன், அங்கே இருக்கிற பொம்மைகள் எதுவுமே வந்து முக அமைப்பு அப்படிங்கிறது வந்து இல்லை. அதாவது சும்மா ஃபார்மலாக ஒரு பொம்மையை செஞ்சு விற்கிற மாதிரி தான் விற்கிறாங்க. ஸோ அது வந்து அந்த ரேட்டு தானா அப்படின்னு பார்த்தா அந்த ரேட்டு வந்து அது கேப்பபிள் இல்லை, அந்த ரேட்டு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வீடியோ பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க, மக்களை வந்து ஏமாந்து போகிறாங்க. எஸ்பெஷலி இதான் வீடியோ போடுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், வந்து வேஸ்ட்டு. ஆக்சுவலாக நான் வந்து டயர் மாற்றுறதுக்கு தான் வந்தேன். அப்படியே வந்து இங்கே வந்து பார்த்தோன்னாக்கா இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்த கடை நடவடிக்கையாக நம்ம திருநெல்வேலிக்கு போயிட்டு நம்ம திருநெல்வேலி டவுனில் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிட்டு இப்போ நம்ம அங்கே ஓகேன்னா நம்ம அங்கே வாங்கிட வேண்டியதான்.
இப்போ தான் கொஞ்சம் வெயில் இல்லாமல் தா நார்மலாக இருக்குது. Okay super. ஆனால் கொஞ்சம் இன்னும் தூரம் போயாச்சுன்னா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஹீட்டு தான் அடிக்கிறான், எரியுது எனக்கு அப்படியே உள்ளே இருந்து வெளியே வரைக்கும் எல்லாம் எரியுது. ஆ ஓசூரில் உள்ள சர்வோதயாலே வாங்கியிருந்துருக்கலாம், அங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். நம்ம ஊரில் தானே வண்டி ஓட்டுறோம், அதனால அடித்து ஓட்டலாம். ஏன்னு சொல்லுங்க, ஏன்னா யார் யார் எங்கே போவாங்க எப்படி திரும்புவாங்கன்னு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும்ல, அதனால. கரெக்டான மெஷர்மெண்ட் எப்படி அவர் போகிறதுக்கும் நம்ம போகிறதுக்கும் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. இப்போ அங்கன்னா கரெக்டாக வண்டிகளை தான் வந்து பாய்வானுங்கோ. இதான் தூத்துக்குடி மக்களே, தூத்துக்குடி மாநகராட்சி படிப்பக வளாகம். என்ன காலேஜ்? மகளிர் பூங்காவா? மகளிராக இருக்காங்களோ? வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம். ஓ நம்ம ஊர் கேர்ள்ஸ். அப்படி கட்டடிச்சு பார்த்தீங்களா? இப்போ முன்னெல்லாம் அந்த மாதிரி பயப்படுவேன், இப்போ கட்டடிக்கிறதுக்கு பயப்பட வேண்டாம். பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், நீங்க தைரியமாக வரலாம். இந்த மாதிரி வளைச்சு நடிச்சு ஓட்டுறதுக்கு நல்லா பயந்தேன். இப்போ டயரை மாத்தியாச்சுல தக்காளி, நீ விரட்டுவோம்ல. எவனாந்தாலும் வாங்கடா, எவனாந்தாலும் வாங்க. அப்படியே கட்டடி, இப்போ கட்டடி அப்படிதான். ஆ இப்போ கட்டடிக்கிறதுக்கு நல்லா அப்படியே வாட்டமா இருக்குது. இல்லை ரைட்டு திரும்பலாம்ல பார்த்தீங்களா? விஷயம் இதுதான் நம்ம ஊர்ல வண்டி ஓட்டணுங்கிறது. ம் அடுத்தல ஃப்ரண்ட் டயர், அடுத்த மாதம் நம்ம வந்து ஃப்ரண்ட் டயரை மாற்றுறோம். ஏன்னா அதுவும் லைட்டாக தேஞ்சு போச்சு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்ல ஒரு ரைடு பண்ணிட்டு அடுத்த இதை மாட்டிட வேண்டியதான். லெஃப்டில் ஏறுறதுக்கு நான் எனக்கு அவ்வளவு லெஃப்டில் ஏறலாம் மணி, தைரியமான ஏறலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்குது. ஏன் தெரியுமா? ஏன்னா லெஃப்டில் ஆப்போசிட்ல எவனும் வரமாட்டான், அந்த ஒரு தைரியத்துக்காக தான்.
ஏன்னா இங்கே தப்பு அப்படிங்கிறது தெரியும். அதனால நிறைய பேர்த்துக்கு தப்பான டைரக்ஷனில் போகிறோம் அப்படிங்கிறது. எல்லாம் எரியுதுல எரியுதுல, போடல போடல போடல. ரைட்டில் ஏறலாமல? ஏறு நீ. ஏன் ஏறல? நீ ஏறலனா நீ ஏற விட்றா. அழகா தட்டி விட்டு வர பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் நம்ம ஊரில் வண்டி ஓட்டணுங்கிறது. ம், லெஃப்டில் ஏறலாம் தைரியமா. ஏன்னு சொல்லுங்க, ஏன்னா இது ஏன் ஊரு. முருகா அழகா தட்டி விட்டு. என் ஊர்ல நான் வந்து இந்த மாதிரி சிட்டிக்குள்ளேயே அந்த குரூஸ் கண்ட்ரோலை லாக் பண்ணி வண்டி ஓட்டுவேன் பாத்தீங்களா? அழகா நான் என் குரூஸ் சிட்டி தான் குரூஸ் கண்ட்ரோலை லாக் பண்ணி வண்டி ஓட்டுவேன். ஏன் அடுத்த ஊரா இருந்தா வண்டி ஓட்ட முடியுமா? முடியாது. ஏன்னு சொல்லுங்க, ஏன்னா இது என் ஊரு. தக்காளி தைரியமா அடிச்சு விடுவேன். எப்படி? அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்குமா? லாரி கார் எவ்வளோ டிஸ்டன்ஸு? கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்குது. லெஃப்டில் ஏறிடலாம். இவர் கொஞ்சம் வழி விட்டால் லெஃப்டில் ஏறிடலாம். ஐயா லெஃப்டில் ஏறணுங்க ஐயா, வழி விடுங்க ஐயா. ஏன் ஓ ஏறலவா? இப்போ தானடா பெருமையாக பேசணும் உங்களை பற்றி. எடுத்துடு எடுத்துடு.
பைப்பாக தட்டத்துல இனி அடிச்சு தூக்குல. லாக்கு போடு, லாக்க போடு, கண்ட்ரோலை நம்பிட்டோடு வாட்டில் போவான். இந்த ஒருத்தன் ஓரான் பார்த்தீங்களா, அவன் போயிட்டான் கரெக்டா. நம்ம இந்த மாதிரி கரெக்டாக போகிறோம். இதுதான் மெத்தடு. இதான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி நான் சவுத்தில் இருக்கிறவங்க தான்டா பெஸ்ட்டு வண்டி ஓட்டுறதுல. கண்ட்ரோலை நம்பியில நம்பிக்கை போட்டு நம்ம ஓசாம வண்டி ஓட்டுறோம் பாருங்க. பைக்கில் ஏறுறாடா, அப்புறம் லெஃப்டில் போயிடுறேன். ஆ அனல் அடிக்குதுங்க. சுடுது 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 சுடுது. மாமே பெண்ணிடுவான் மானிலோ வாங்கிடுவான் போலே தங்கிடுவான் வாங்கிடுவான். எரியுது, நல்ல ஜிம்முன்னு எரியுது. போய் அப்படியே தண்ணியில போய் முங்கிடலாம் போல இருக்குது. ஆத்த ஆத்துக்கு போயிடுவோமா மக்களே? எரியிற எரிக்கு இப்ப நான் ஆத்துக்கு போயிடலான்னு பாக்குறேன். அப்படியே ஒரு முங்கி எந்திரிச்சிட்டு வண்டியில அப்படியே ஜம்முன்னு உட்காந்தா நல்லா இருக்கும்.
ஆ அண்ணல்லு என்ன காத்து அப்படியே அடிக்க வருதுடா. யாத்தா ஏ என்ன இப்படி இருக்குது? யாத்தா சப்பா ஒரே ரெண்டு நிமிஷம் கூட இருக்க முடியாது போல எங்க. நான் திருநெல்வேலி இல்ல, நான் பெங்களூர் இப்படியே வண்டி வளர்ப்புல. அம்மாடி என்ன காத்து இப்படி இருக்கீங்க? என்ன இது ஊரு இப்படி மாறிடுச்சு. ஆத்தாடி அம்மாடி. இதுல நம்பி வேற தனியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றான். காத்து வேற நல்லா ஜிவ்வுன்னு அடிக்கும். அதான் தைரியங்கிறது. என் மேல அவர் நம்பிக்கை வச்சது, நான் அவர் மேல நம்பிக்கை வச்சது. அவர் அசால்ட்டா போவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, நான் போவேன் இவன் பின்னாடி போவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. திமிரு தனங்கிற சொன்னதா ஆத்தா எப்படி காத்தடிக்க பார்த்தீங்களா? சவுண்ட கேட்டாலே தெரிஞ்சிருக்கும். வைக்க அம்மாடி. ஏய் ஏய் தள்ளுறான்டா வந்து இந்த நேரம் கண்ட்ரோல் எடுத்துக்கோங்க.
This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.